Hello friends, welcome to இது உங்கள் சமையல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புடலங்காயில் ஒரு சூப்பரான ரெசிபிங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமாக இன்றைக்கி இதை செய்ய போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டன் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு புடலங்காயில் தான் செஞ்சுருக்கிறேன். மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே பீல் பண்ணி எடுக்கக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி கத்தியை வச்சு இந்த மாதிரி பண்ணினாலே மேலே இருக்கிற அந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் லைட்டாக எடுக்கணும். சில பேர் அப்படியே பீல் பண்ணி எடுத்துருவாங்க, சத்துக்கள் எல்லாமே வீணாயிடும். அதனால லைட்டாக அந்த மாதிரி மட்டும் ஒரு கத்தியை வச்சு எடுத்திங்கன்னா வந்துருங்க. இது பிஞ்சாக இருக்கிறதுனால இது உள்ளே வந்து விதை எதுவுமே இருக்காது. நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் நீங்கள் எடுத்துடணும். இப்போ பாருங்களேன், காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் மாதிரி தான் இருக்குது, விதை எதுவுமே இல்லை, அவ்வளோ பிஞ்சுது. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மாதிரி லைட்டாக மேலே எடுத்ததுக்கப்புறம் நம்ம கேரட் துருவுறதுக்கெலாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இதில் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நல்லா துருவிடணும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கிட்ஸுக்கு ஸ்பெஷலாக சாதத்தில் பிசைஞ்சே ஊட்டலாங்க. நம்ம வந்து ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம், அது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி துருவுறதுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் துருவி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்களேன், நல்லா அதை துருவியாச்சு. இப்போ இதை அப்படியே வச்சிடலாம். இந்த மாதிரி துருவிக்கணும் இதை. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து தேங்காய் எண்ணெயில் சேர்த்து அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக தான். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டி கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க, போதுமானது. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஸ்பெஷல் மசாலா அரைக்க போகிறோம். அந்த மசாலால தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அந்த மசாலா சேர்த்த உடனேவே அப்படியே காய் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக மாறிடுங்க. புடலங்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நார்மல் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு புடலங்காய் அப்படின்றது பார்த்திங்கன்னா கால் கிலோவில் பாதி இருக்குங்க. இப்போது நல்லா வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற புடலங்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே இதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். என்ன தான் நம்ம மிளகாய் வத்தல் சேர்த்தாலும் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்க்கணுங்க. ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம வதக்கி அரைக்க போகிறோம் இல்லையா, அதுலேயும் நம்ம சேர்க்க போகிறோம். கால் டீஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் இதில் சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அப்படியே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அந்த சீக்ரெட் மசாலாவை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
ஒரு மூடி போட்டு அதை அப்படியே வச்சிடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நிலக்கடலை வந்து லைட்டாக அதை வந்து எண்ணெயெல்லாம் சேர்க்க தேவையில்லை. லைட்டாக அதை ஃப்ரை மட்டும் பண்ணி விடுங்க. லைட்டாக வதக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அது அப்படியே இருக்கட்டும். மேலே உள்ள தோல் வந்து நல்லா ஹீட் ஆகி லைட்டாக கலண்டு வருங்க. அதுதான் பக்குவம். இது வந்து இந்த மாதிரி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், இந்த ஆவிலேயே வேகிறதுக்கு. அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கங்க. அதை விட கொஞ்சம் அதிகமாக அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அதை வதக்கி விடுங்க, வறுத்து விடுங்க. நிலக்கடலை வந்து நல்லா ஏற்கனவே ஃப்ரை ஆயிருச்சு. நம்ம பின்னாடி சேர்த்த பொருட்கள் எல்லாமே ஃப்ரை ஆகணும். அதுக்காக நல்லா அந்த மாதிரி வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வறுந்ததுக்கு அப்புறமேட்டு இதை அப்படியே வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா பவுடர் பண்ணி நல்லா நைஸாக இருக்கணும். ஆனால் அந்தளவு நைஸாக வராது. ஏன்னா உங்களுக்கு நிலக்கடலையெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, உதிரி உதிரியாக கிடைக்கும். ஆனால் அந்தளவு நைஸாக வராது. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதை பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே உதிரி உதிரியாக இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முட்டையில் நம்ம புர்ஜி மாதிரி பண்ணுவோம் இல்லையா, முட்டை மசாலா, அந்த இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனலாக இருக்கும். இப்போது நம்ம பொடி பண்ண பொடியையுமே இதில் சேர்த்துக்கலாம். நிலக்கடலையோடு சேர்ந்ததுனால அது கொஞ்சம் ரொம்பலாம் வந்து பவுடராக வராது, கொஞ்சம் இதாக தான் வரும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நம்ம மிளகு சேர்த்துருக்குறோம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், தாளிக்கும் பொழுது மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ பெர்ஃபெக்டாக இருக்கும். கிட்ஸுக்கு ஃபேவரட்டான ரெசிபியாகவே இது மாறிடும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அங்கே போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.